ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா கேரட்டு பொரியல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 3 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு கேரட் சீவிடுங்க. பாருங்கள், இதே மாதிரி துருவி எடுத்துங்க கேரட்டு. ஒரு வாணல் வச்சுடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் காய்ஞ்சதும் கடலப்பருப்பு உளுந்தப்பருப்பு போட்டுக்கலாம். அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினோடனே நம்ம துருவி வச்சு கேரட்டு சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுடுங்க. இதில் தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது. அந்த ஆவியில் அது வெந்துடணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க. அதை கலக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுவிடுங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பவர் கேரட் பொரியல் ரெடி. பாய்.